நம்மளோட first pool decider match Thennathirayanpatti versus Rajakulathur. எங்கள் ஸ்ட்ரைக்கில் பவுன் பீட்டர், ஆன் ஸ்ட்ரைக்கில் ஆரோக்கியதாஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே பிரசாந்த். அஞ்சு ஓவர் மேட்ச், முதல் ஒரு over power play. First over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் பிரசாந்த். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Another one dot ball, back to back ரெண்டு டாட் பால் முதல் ரெண்டு பால்லேயே பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஐயோ சேஃபா எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து ஃபேஸில் போட்டுருச்சு. அனதர் ஒன் டாட் பால், மூணாவது dot ball. Fourth one again ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலாவது டாட் பால் முதல் நாலு பந்தில் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரசாந்த். பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, மிட் விக்கெட்டில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால், ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், சான்ஸ் ஃபார் பாலுக்கு போய் மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓடிடுறாங்களா, ரன் அவுட்டான்னு பார்த்தா கரெக்டான த்ரோ இல்லை. அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூ. முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகுலத்தூர். செகண்ட் ஓவர் பட மணி சைக்கிள் தாஸ் வரட்டி ஆடி இருக்காரு. ஃபீல்டர் கையில் போகும், அதிகபட்சம் இது சிங்கிளாக இருக்கும். செகண்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு. எக்ஸலன்ட் கீப்பிங், நல்லா கீப்பிங் பண்ணியிருக்காரு. டாட் பால். பாலோட next one full toss ball கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் கார்த்தி நல்ல ஸ்டாப் வரேன். Next one low full toss straight to straight தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஃபீல்டர் வெயிட் பண்ணி எடுத்தார், அதுக்குள்ளே ஓட்டாங்க ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே பிரசாந்த் அவரை தாண்டி போயிருக்கு. பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. பத்து ரன் ரேட்டு விரட்டா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் முதல் ரெண்டு ஓவரில். தேர்ட் ஓவர் பட பிரசாந்த் ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. கார்த்தி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கார்த்தி. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. Next one extra bounce dot ball. Next one again ஒரு டாட் பாலாக ஒயிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball. Excellent over, இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காரு பிரசாந்த். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருங்க. ஃபீல்டர் வந்துட்டாரு, பவுண்ட்ரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ராஜகுலத். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ரெட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க கார்த்தியை. ஆறு. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ரெட்டு. செகண்ட் ஒன் ஐயோ, ரன்னர் வந்த பேட்ஸ்மேன் ஸ்லிப் ஆயிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளையே போட்டிருக்காங்க. Another one wicket. Next one another one dot ball நல்லா போட்டிருக்காரு. லோ கெப்டா. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா கார்த்தி வந்திருக்காரு. ரெண்டு run. Next one chance for கேட்சான்னு பார்த்தா பாபு நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சி. நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க ராஜகுலத்தூர். பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காருங்க ராமராஜோட பாலை. ஃபர்ஸ்ட் பால்லையே எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ரன். செகண்ட் ஒன் புரட்டி ஆடி இருக்காரு. நல்ல ஸ்டாப் பாபு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு போட்டாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு அண்ணாதுரை ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா கார்த்தி. நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே பின்னாடி பாபு விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிடுவார். நல்லா தருவாங்க. ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மோனி பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் ராம்ராஜ், அண்ட் ஸ்ட்ரைக்கில் விஸ்வநாத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Arokiyadas. First over first one full toss ball ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா கவர்ஸில் எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியல. நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு target. First one again full toss, again lofted shot தூக்கி விட்டுருக்காரு. இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் நல்ல stop. Dot ball first dot ball அங்கே பதிவு பண்ணியிருக்காரு ஆரோக்கியதாஸ். ஃபோர்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ஒன்று ஓடிடுறாங்களா ஃபீல்டர் குயிக்கராக வர பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு பேரும் குயிக்கராக ஓட்டாங்க. ஒரு run. Next one super delivery Viswanathan meet பண்ண ஃபர்ஸ்ட் பாலை இங்கே டாட் பாலை மாற்றிருக்காரு Arokiyadas. Next one super delivery another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு இங்கே ஒன்பது அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி. ரெண்டு ஓவர் பட எங்கள் எட்வின். ஃபர்ஸ்ட் ஒன் பிகைன் தசம்பில் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ரெண்டு ரன். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. இந்த பக்கமாக போயிருக்கு. நினச்சது ஒரு பக்கம், போனது ஒரு பக்கம். ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் போயிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. சூப்பராக பட்டிருக்குங்க. பேட்டில் தெளிவாக பட்டிருக்கு. Unstoppable boundary. Next one அகைன் சுவிட்சு கேட்டு உடம்புல பட்டு போயிருக்கு.
உங்களுக்கு இதான் இறுதி அழைப்பு. அதனால புதிய Eleven sir Four எடுத்தா கிரவுண்ட்
ஒரு run. போன பால் ரன் ஓடலாங்க, டாட் பாலை தான் மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க எட்வின்.
உங்களுக்கு கிரவுண்ட் விக்கெட் இழப்பிற்கு பதினேழு ஓட்டங்கள்.
ரெண்டு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க தென்னந்திராயன்பட்டி. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஆரோக்கியதாஸ் ஃபுல் டாஸ் பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா கேட்சானு பார்த்தா நல்ல டேக் ஆனுங்க. ஃபீல்டர் தெளிவாக வந்திருக்காரு.
விக்கெட், நல்ல ஒரு கேட்ச்,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்கு. லக்கிலி இங்கே பைஸில் பவுண்ட்ரியா போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி லக்கி பவுண்ட்ரி பைஸில் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அப்படியே சூப்பராக போட்டிருக்காரு. ரன் அவுட்டுக்கான சான்ஸாக உள்ளே வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு மணி. ஆளே இல்லா திசையில் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக் மாய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளா ஃபீல்டர் மிஸ் ஃபீல்ட் நடந்திருக்கு. அனதர் ஒன் பவுண்ட்ரியா, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க பவுண்ட்ரி. மணி பேட்லேருந்து பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் பவுல் பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு கேட்ச், விக்கெட்,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அண்ணாதுரை லோ கேப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one behind the ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. Another one dot ball. Fourth one step out பண்ணி போனார். எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் உடம்புல பட்டு போயிருக்கு. ஃபைஸில் வரேன். Next one full toss ball நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டா ரெண்டு ரஸ் பண்ணியிருக்காங்க, ஓடிட்டாங்க ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணிட்டாங்களா, செக் பண்ணி கொடுப்பாங்க. லைன் அம்பேஸ் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. மணி பேட்லேருந்து வர மூணாவது பவுண்ட்ரி.
நல்ல ஒரு பவுண்டரி.
ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னே சொல்லலாம் எங்கள் மணி. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு. கடைசி ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். கடைசி ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் அண்ணாதுரை. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. விக்கெட்டுக்கான சான்ஸாக அந்த எண்ணில் தெளிவாக த்ரோவாக அடிச்சிருக்காரு. உள்ளே போயிட்டாருங்க, பிடிச்ச அடிக்கலை. ஒரு ரன். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். இதை தாங்க எதிர்பார்த்தாரு. ஸ்டம்ப் அட்டாக் வரும்போது தெளிவாக கனெக்ட் பண்ணலான்னு அவர் எதிர்பார்த்த இடத்துல பவுலரை போட வச்சு அடிச்சிருக்காரு எங்கள் மணி. Another one boundary. Next one one more to win அப்படிங்கும்போது ஒயிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி தென்றம்பட்டி முதல் அணியாக இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.